வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. நாணயம் தமிழ்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 ரூபா நாணயம் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். 5 ரூபால வந்து பார்த்தீங்கன்னா FSS first war of இண்டிபெண்டன்ஸ்னு சொல்லி ஒரு நாணயம். நாணயத்தை பற்றின தகவல் பார்க்கறதுக்கு முன்னால மறக்காம நீங்க நம்ம நாணயம் தமிழை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. ஸோ நீங்க கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் வந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணும். இன்னும் நிறைய கண்டென்ட்ஸ் வந்து கிரியேட் பண்றதுக்கு வந்து எனக்கு ரொம்பவே வந்து உதவியா இருக்கும் நண்பர்களே. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணது மூலியமா உங்களுக்கு கிடைக்க என்ன மாதிரியான பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாடம் உங்க கைகளில் கிடைக்கக்கூடிய நாணயங்கள்ல எது வந்து ரேர் நாணயம், எது வந்து ஸ்கேர் நாணயம், சரிங்களா? நாணயங்களை பொறுத்தவரையும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ரேர், ஸ்கேர், எக்ஸ் ரேர் இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரியான தகவல் எல்லாமே நம்ம சேனல்ல தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். 800க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு ஒருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே, சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன நாணயம் பார்க்க போறோம் அப்படின்றத காமிக்கிறேன். என்கிட்ட ஒரு 20 நாணயம் வந்து நான் வச்சிருக்கேன் பாருங்களா. 5 ரூபால ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் நாணயம், சரிங்களா? நாணயம் உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நாணயம் வந்து சர்க்குலேஷன்ல கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? சர்க்குலேஷன்லேயே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் நான் கொடுத்துருக்கத நல்லா தெளிவாக பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ்ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த நாணயம் தான் வந்து இன்னைக்கு நம்ம அதில் கொடுக்குற நாணயம். ஸோ இந்த நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சராசரியாக வந்து ஒரு நாணயத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7500 ரூபா முடிய போகுது. என்னடா 7500ன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? உண்மையதான் நண்பர்களே சொல்கிறேன். ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நுணுக்கங்களை நுட்பங்களை கற்றுக்கிறதுக்கு தான் நம்மளுடைய நாணயம் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம உங்களுக்கு தகவல்களை வந்து தெளிவாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட மெட்டீரியல், சரிங்களா? இதோட அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உலோகம் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல், சரிங்களா? இதுலேயே நீங்கள் வந்து அந்த ஜஸ்ட் நான் புக் காமிச்சு சொல்லிடுறேன், அப்போதான் உங்களுக்கு புரியும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நாணயம் நான் வச்சிருந்த நாணயம் உங்ககிட்ட காமிச்சது 150 years first war of independence, சரிங்களா? ஸோ பாம்பே மின்ட்டு 140 ரூபா தான். நான் உங்ககிட்ட காமிச்சது ஒரு நாணயம் 140 ரூபா தான். இயர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2007, மெட்டல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், 6 gram weight, 23 mm shape வந்து சர்க்குலர், சரிங்களா? இது வந்து 140 ரூபா தான் இதோட விலை. அப்போ எந்த நாணயம் வந்து 7500 ரூபா போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அதுக்கு மேலே பாருங்க, அதே தான் போட்டிருக்கும். 150 year of the first war of independence, same year. ஆனால் என்ன மாற்றம்? அதே பாம்பே மின்ட்டு தான். இதுல என்ன மாறி இருக்கு? மெட்டல் மாறி இருக்கு.
இந்த மெட்டல் வந்து என்ன போட்டிருக்கு? காப்பர் நிக்கல் 2007 தான், இங்கேயும் அதே 2007. ஆனால் மெட்டல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, இது மெட்டல் காப்பர் நிக்கல். சரிங்களா? வெயிட் வந்து இது 6 கிராம் இருக்கும், இது 9 கிராம் இருக்கும். காப்பர் நிக்கல் நாணயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 9 கிராம் நாணயங்கள் தான். இப்போ வர பிராஸ் நாணயங்கள் எல்லாமே 6 கிராம். அதனாலதான் வெயிட்டை வந்து கவர்மெண்ட் வந்து நாணயத்துடைய வெயிட்டை குறைக்கிறதுக்காண்டி தான் 9 கிராம்ல இருந்து இப்போ முழுக்க முழுக்க வர்ற எல்லா 5 ரூபா நாணயம் பிராஸ் நாணயம் முழுக்க முழுக்க 6 கிராம் நாணயங்கள் மட்டும்தான் வருமே தவிர 9 கிராம் நாணயங்கள் இப்போ வர்றது கிடையாது காப்பர் நிக்கல் நாணயங்கள். சரிங்களா? ஸோ இதுதாங்க வித்தியாசம். இந்த மெட்டல் தான் வித்தியாசம். காப்பர் நிக்கல் அந்த நாணயம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து விலை வந்து 7500 ரூபாய். போட்டோ நான் கொடுக்குறேன் பாருங்க, தெளிவா பாருங்க. காப்பர் நிக்கலுக்கு விலை அதிகம், எஃப்எஸ்எஸ்க்கு விலை கம்மி. அப்படியே இருந்தாலும் 140 ரூபா வரப்போதே இன்னைக்கு. நல்ல கண்டிஷன்ல இருந்தா கண்டிப்பா 150 ரூபா மார்க்கெட் ரேட் போய்கிட்டு இருக்கு. கையில கிடைக்கிற 5 ரூபா நாணயம் 150 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுதுன்றப்ப நமக்கு அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஆனா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா 7500 ரூபா இது. அதுலயே மியூல் நாணயமும் இருக்கு பாத்தீங்களா? மியூல்லாம் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப ரொம்ப சிரமமா தான் இருக்கும். இந்த கீழே போட்டிருக்கு பாருங்க, இது மியூலு, இது நார்மல் காயின். சரிங்களா? இது மியூலுக்கும் இதுக்கும் வந்து நான் ஆல்ரெடி நம்ம வேற நாணயங்களுக்கு போட்டிருப்பேன், அதை நீங்க பார்த்து இது பண்ணிக்கலாம். அந்த லைன்லாம் பாருங்க, இதுல சின்ன லைனா வருது, இதுல பெரிய லைனா வருதா? ஸோ இந்த மியூல் நாணயத்தை பத்தி வேற நாணய தகவல் போட்டிருக்கேன். சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் நிறைய நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா நாள்தோறும் வந்து பாத்தீங்கன்னா நியூஸ்ல வந்து வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நாணயங்களுக்காண்டி இவ்வளோ கட்டி ஏமாந்தேன், அவ்வளோ கட்டி ஏமாந்தேன், அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. லட்சக்கணக்கில் வந்து பணம் வந்து ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மள மாதிரி சேனல் வந்து கண்டிப்பா வந்து அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து கிடையாது, அதெல்லாம் வந்து தேவையில்லாம போய் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய விழிப்புணர்வும் ஏற்படுத்திட்டு இருக்கோம். அந்த தகவல்களை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தர் ஏமாறுறதை வந்து நீங்க வந்து தடுத்து நிறுத்துறீங்க, ஒரு நல்ல விஷயம் உங்களை அறியாம நீங்க பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நாணயங்கள் வந்து பழைய நாணயங்கள் நான் வச்சிருக்கேன் வியாபாரம் செய்யணும்னு சொல்றவங்களுக்கு மெயினா இதை ஷேர் பண்ணி விடுங்க. விலை தெரியாம போய் எங்கேயாவது போய் ஏமாந்துருவாங்க. எந்த டீலருமே உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீங்க வச்சிருக்க நாணயத்துக்கு நீங்க விற்கணும் அப்படின்னா நீங்க பணம் அனுப்புங்க, 1000 ரூபா அனுப்புங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் 2000 ரூபா அனுப்புங்கன்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. கொடுக்குற நாணயத்தை நீங்க நேர்ல போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பணத்தை வாங்கிட்டு வரலாம். இதுதான் வந்து சேல்ஸு. அதே மாதிரி நாணயத்துக்கு வந்து லட்சக்கணக்கில் இப்போ போகுது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ பார்த்தேன், 21 லட்சம் ரூபாய் என்னமோ போகுதுன்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அந்த மாதிரி போகக்கூடிய நாணயங்களே கிடையாது. சரிங்களா? அதிகபட்சமே வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா இந்த மாதிரி தான். அந்த மாதிரி நாணயங்கள்லாம் நம்ம கையில கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதுதான் நண்பர்களே இன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு நம்ம கையில கிடைச்சாலும் நல்ல ஒரு இதுதான். அதே நேரத்துல காப்பர் நிக்கல் வந்து அதே நேரத்தில் காப்பர் நிக்கல் கிடைச்சாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கு தான், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இன்னொரு நாணயம் பக்கத்துல இருக்குது, அதையும் தெளிவாக காமிச்சிடுறேன் நண்பர்களே. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காதி வில்லேஜ் ஏற்கனவே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், ஒரு தகவலுக்காண்டி சொல்கிறேன். Stainless steel Khadi village year 2007, stainless steel 6 gram, விலை வந்து 1100 ரூபா பாம்பே மின்ட்டு. அப்படியே காப்பர் நிக்கலுக்கு வாங்க, இயர் வந்து 2007, காப்பர் நிக்கல் 9 கிராம், காப்பர் நிக்கல் எல்லாம் 9 கிராமு, பாம்பே மின்ட்டு 6000 ரூபா. கிட்டத்தட்ட அப்போ விலை வித்தியாசத்தை பாருங்க, எவ்வளோ தூரம் வித்தியாசம் இருக்குன்னு. ஆனால் அந்த நாணயங்கள் வந்து அச்சிடப்பட்டது வந்து இந்த நாணயங்களோட கம்மியாக அச்சிட்டு இருப்பாங்க, அதுக்காண்டி தான் அதனுடைய விலை வந்து அதிகமாக இருக்கும். ரேரிட்டி கூட கூட விலையும் அதிகமாகிட்டே போகும், ரேரிட்டி கம்மியாக கம்மியாக விலையும் குறைஞ்சிடும், சரிங்களா? ஸோ இதான் நண்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.